ஆறுமுக பெருமானுக்கு இருக்கிற இந்த கந்தசஷ்டி விரதத்தோட 7 நாளையும் கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கூட கந்தசஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாம். வர அக்டோபர் 27 திங்கட்கிழமை கந்தசஷ்டி விரதத்தோட 6ஆம் நாள சூரசம்ஹாரம் நடக்கும். அன்னைக்கு நீங்கள் இந்த ஒரு நாள் விரதத்தை கடைபிடிக்கலாம். சஷ்டி திதி திங்கட்கிழமை அதிகாலை 3:25 மணிக்கு துவங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:35 மணி வரைக்கும் இருக்கு. சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் 27 திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு நல்லா தலைக்கு குளிச்சிடுங்க. முருகப்பெருமானோட படம் இல்லாட்டி விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா முருகப்பெருமானை அழகாக அலங்காரம் பண்ணி சட்கோண தீபம் ஏற்றி அதில் 6 விளக்குகளை ஏற்றிடுங்க. முருகப்பெருமானுக்கு பால் பழத்தை பிரசாதமாக வச்சுடுங்க. வேறு ஏதாவது பழங்கள் இருந்தால் கூட நீங்கள் முருகப்பெருமானுக்கு படைத்து உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்னைக்கு ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடக்கூடாது.